வாங்கம்மா உள்ள இருக்க நம்ம முத்துப்பேட்டை ஃபன் யூடியூப் சேனலுக்குள்ள. இப்பதான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல ஒரு பெல் மாதிரி பட்டன் நிற்கிறல, அதையும் அமுத்துங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு ரெகுலரா கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
முன்னாடெல்லாம் இட்லி தோசைன்னு சுட்டுச்சுங்க. அதுக்கு ரெண்டு வகையான சட்னி ஒரு வகையான சாம்பார் வச்சு கொடுத்துச்சுங்க. இப்போ பாஸ்தா கோஸ்தாண்டுக்கிட்ட கப்பலை போட்டு கொடுத்துருங்க. ஆடு மரத்துங்கிற மாதிரி திட்டு அதிர்ச்சி போனதா இருக்கு. சாச்சா
அடி ஜொலஹா ஜொலஹா, இவன் இல்லாம உட்காந்துக்கிறான். என்னடி கேப்பானே, இது என்ன பாப்பா சாஜா எப்போ வந்தா?
நான் வர்றேன் மாமி.
ஏன்னா எங்கே போயிட்டு அப்படியே பின்னங்கால் படல் அடிக்க வரீங்களா? என்ன சார்
அது ஒன்றும் இல்லை பாப்பா, அந்த ஜெயின்சாவை பார்த்துட்டு வர்றேன். ஆமா, என்ன அந்த சூப்பா குடிக்கிறா?
கொடுக்குறாங்க சோப்பை. அதை வர ஒன்றும் சரலாம் போயிட்டு இருக்காமா. அவளை காலை சாப்பாடு கேட்டாக்க இருந்தாங்கன்னு சொல்லிட்டு கப்பலை கொடுத்துட்டு போறான். என்னன்னு கேட்டால் கோஸ்தாச்சு பாஸ்தாங்கிறான். அதான் நல்லா இல்லை கொஞ்சம் கூடாமா.
ஆமாண்டா, நல்லா தான் வைக்க மாட்டேங்குது. அதுக்கு தான் கடையில அஜினா மோட்டா போறான் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் போட சொல்லவா அஜினா மோட்டாண்டா?
நம்ம என்ன கேட்டால் அதுங்க என்ன சொல்லிட்டு இருக்க பாரு.
என்ன மாமி ஏன் கூப்பிட்டு அலறியலே?
ஆ கேட்டியாடி சோகா, நம்மள்ட்ட எல்லாம் சொல்லாம கொல்லாம போய் ஜெயின்ஸா வாடா கடை போடுறாடி நோம்புக்கு. கேளுங்களேன், அவரும் மாப்பிள்ளையும் வண்டியை ஒன்று வச்சுக்கிட்டு கடையை ரெடி பண்ணி நிற்கிறாங்கடி. நம்மள இருந்தா படுவோமா?
எவ்வளவு காசு இருந்தாலும் உங்களுக்கு பத்தாது. ஆமா, நோம்பு பிடிச்சுக்கிட்டு ஏழுமா நமக்கு. அவ்வளோ நோம்பு பிடிக்க மாட்டா.
என்ன இவ எப்படி சொல்றா? இங்கிட்டு என்னடா உச்சிக்குடி மீனாண்டாக்கா ஒரு பக்கம் யூடியூப் சேனல் ஓடுறா, இங்கிட்டு ஜெயின்ஸா என்னண்டாக்கா வாடகை கடை போட போறேங்கிறா. என்ன பண்ணு தெரியல. பெரிய பெரிய பணக்காரங்களோ ஜெயின்ஸாலாம் காசு வந்து தாங்க இயலாத தலைக்கீழ நிப்பா என்ன நிப்பா.
மாமி ஜெயின்சா மாமி கடையில வாடாவா சுட்டுட்டாக, ரெண்டு நாள் போய் வாங்கி தின்னுட்டு வருவோமா மாமி?
இங்கே எனக்கு பாஸ்தா உங்களுக்குலாம் வாடாவா? சாச்சா இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை சொல்லலாமா. எனக்கு நாலு வாடை வாங்கிட்டு வாமா. நல்லா பெரிய பெரிய கருவன்றவா வச்சு வாங்கிட்டு வா வாடாவில்.
இவன் ஒருத்தம்மா இப்பதான் ஒரு மாப்பிள்ளை அடுப்பே வாங்க வைக்கிறாரு. இனிமேல் வாங்கிட்டு வந்து அவன் வாடா சுடணும். நீ தின்னுட்டு எந்திரி பாஸ்தாவை. நான் நான் கூட மிச்சமா இருமோன்னு நினைச்சேன், வந்துட்டான் கரெக்டா.
மாமி மாமி நல்லா போலீஸ் தான் உட்காந்துக்குது, திரும்பி போயிடுவோமா?
என்ன அடி வச்சு குடும்பி ஏண்டி அலறிட்டு வர்றா? மெதுவா பேசுடி, சாஜா நிற்கிறாண்டி படாதவன்.
ஆமா மாமி, அதான் நான் திரும்பி போயிடலாமான்னு பார்த்தேன். இது மாமி ஜெயின்ஸா பத்திலாம் இல்லையா, வாடகை கடை போட்டுட்டா மாமி. வாங்க மாமி அங்கே போவோம்.
என்ன உச்ச உடம்பு வந்ததும் வராமல் எங்கே கூப்பிட்டு இருக்கா? என்ன சார் அவன் அங்கே சோறு சரியில்லாமல் உட்காந்துருக்கான். அப்போ தான் ஊர் சுத்த கூப்பிட்றானே. பார்த்துக்க அட்டு இப்போ பிரிச்சு போடுவேன்.
ஆனா சும்மா முன்ன மாதிரிலாம் மிரட்ட மாதிரிலாம் மிரட்டாதேம்மா. நான் இப்ப சாதாரண ஆள் கிடையாது. நான் இப்ப ஒரு நான் சோசியல் செலிபிரிட்டி. ஆமா, சோசியல் மீடியாவே என் கைக்குள்ள வச்சுக்கிறேன். ஏதாவது ஒண்ணுன்னு வச்சுக்கிறேங்க, வீடியோ எடுத்து போட்டு விட்டுருவேன். சப்ஸ்கிரைபர்லாம் உங்களை சும்மா விட மாட்டாங்க. சப்ஸ்கிரைபர் கேனாட் பி ரீச்சபிள்னு வந்துருவாங்க. இப்ப பார்த்தல கைத்தட்டல் எப்படி இருக்குன்னு? ஆமா, வரவேற்பு தான் உச்சுக்குடுப்பிக்கு. பாத்துக்கிறேங்க.
பத்து ரூபாயை கையில் கொடுத்து வச்சுக்கன்னா வச்சுக்க முடியாது. எங்கேயாவது ரோட்டில் போட்டு போயிடுவா. அதான் சோசியல் மீடியா தான் கைக்குள்ளே வச்சிருக்கலாம். சே சே டார்ச்சராக இருக்கு நமக்கு.
ஏங்க அவள்கிட்ட வம்பிழுக்கிறிய? ஆமா, அவ ஒரு இப்ப செலிபிரிட்டிங்க. அவ எங்க ரோட்ல போனாலும் யூடியூப் உச்சி போறாங்க, போட்டோ எடுத்துக்கிறோமான்னு கேக்குது உங்க ஜனங்க.
என்ன சொல்ல சொல்கிறான் நெசமாவா? ஆ
ஆமாங்க.
மாமி வேகமா வாங்க மாமி. ஜெயின்சா கடையில வியாபாரம் பிச்சுக்கிட்டு ஓடுதா மாமி. ஆமா சரி காசு தான் ஜெயின்சாக்கு.
என்னடி சொல்றா? ரொம்ப வியாபாரம் ஒன்னா ஜெயின் சார்ட்ட பார்ட்னர் பேசுறான்னு. ஆமா, எப்படியாவது மண்டையை கரைச்சு.
வாங்க வாங்க மாமி, போய் பேசுவோம், பாப்போம் மாமி. வாங்க மாமி.
என்ன ஜெயின்ஸ், நீ பாட்டுக்கு வாடாவை சுட்டு அடுக்கிக்கிட்டே இருக்கிற, ஆனால் யாரையுமே காணோம்.
இனிமே தாங்க வெயில் சாயும். வெயில் சாஞ்சதோட தான் எல்லாருக்கும் ஒவ்வொரு பசிக்கும். அதுக்கப்புறம் தான் வருவாங்க எல்லாம் வெளியே. பாருங்க கூட்டத்தை.
பா ரொம்ப பசிக்குது. இந்த ஊர்ல என்ன கடையே இல்லை. ஆ, இந்த ஒரு கடை இருக்கு, வண்டி கடை. கடை பேருனா ஜெயின்சா வாடா கடை. ஜெயின்சா வாடி கடைன்னு தானே பொண்ணு, ஏன்னா வாடா கடைன்னு போட்டுருக்காங்க. ஒருவேளை அமித்ஷா மாதிரி ஜெயின்சாங்கிறது ஆம்பளை பேரா இருக்குமோ? நமக்கு என்ன, என்னவா இருந்தாலும் போய் வடையை வாங்கி தின்னுட்டு கிளம்புவோம் ஊருக்கு.
ஆ வாங்க சார் வாங்க, என்ன வேணும்?
ஆ ஆமா வடை இருக்குதா? ரெண்டா ரெண்டு கொடுங்க.
என்னது
அடா உனக்கு ஒன்றும் தெரியாது நவருப்பா. கடைக்கார அம்மாட்ட கேட்குறேன். அம்மா ரெண்டு ஆமா வடை இருந்தா கொடுங்கம்மா, சாப்பிடா பசிக்குது.
என்னது ஆமா வடையா? இவன் சீமா கட்சிக்காரனா இப்பானோ? ஆமா முதல்ல எல்லாம் வடை கேட்டுக்கிட்டு.
இங்க ஆமை வடை முதல்ல வடையெல்லாம் இல்லை, வாடா தான் இருக்குது, வேணுமா?
அட ஆமான்னா அந்த ஆமா இல்லம்மா, இந்த பருப்பு வடை இருக்குல்ல அது இருந்தா கொடுங்க ரெண்டு.
வந்ததுல இருந்தே குதர்க்கமா பேசுறான். மொதல் கஸ்டமர் ஆச்சுன்னு பாக்கலன்னா என்ன எழுதி மூஞ்சில ஊற்றி விட்டுருவேன்.
எந்த ஊர் நீங்க? பருப்பு வடை ஆமை வடைன்னு அடிக்கிறீங்களா?
நான் திருச்சி பக்கம்.
அதான் ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுக்கிட்டு வர்றானுவா.
என்ன பருப்பு வடைனா என்னங்க? அது ஒன்றும் இல்லை ஜெயின்ஸ், நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம மசால் வடையை தான் சார் ஆமை வடை பருப்பு வடைங்கிறாரு. நம்ம ஊரில் மசால் வடையும் இல்லை,
எதையாவது ஒரு பேரை வச்சுக்கிட்டு விளங்காம வர வேண்டியது. அந்த வடை ஈக்குது, அந்த வடை ஈக்குதாங்க.
மசால் வடையெல்லாம் இல்லை, வாடா தான் இருக்குது. எங்கள் ஊர் ஃபேமஸ்
இறால் வாடா. இறாலை வச்சு நல்லா இது பண்ணி நல்லா அருமையாக செஞ்சுப்பான். உள்ளடமெல்லாம் வச்சு வாங்கி தின்ட்டு பாருங்க. வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போவீங்க.
நான் மசால் வடைன்னா உள்ள மசாலா இருக்குமா? எங்க ஊர்ல ஏதாவது பேசுறீங்க தப்பா? என்ன அது ராட்டெல்லாம் வச்சிருக்கீங்க வடை மேல?
என்னது ராட்டா? ராட்டா நோட்டான்னுக்கிட்டு ஓடி பேர் அடிச்சு போடுவாங்க. என்ன ராட்டு வச்சுக்கிறாங்க? இது வாடா. நீ ஒரு புதுசா பேரா வச்சுட்டு போயிடாத ஊருக்குள்ள, வியாபாரம் இல்லாம போயிட. அப்புறம்
அதாம்மா அந்த வடை மேல வச்சிருக்கீங்கல்ல ராட்டு, இது இங்க உங்க ஊர்ல என்ன சொல்லுவீங்க?
கல்ச்சரா இவன் கூனிரால தான் ராட்டு நோட்டுங்கிறானோ.
எங்க ஊர்ல ராலுடா அது. ஆமா படாதவன், உனக்கு வடையெல்லாம் இல்லை, போ நேரா.
வர்றான் இங்கேருந்து அவுத்தந்த மத்தியில் வச்சுக்கிட்டு.
ஐயா ஐயோ ஒரு மாதிரியான ஊரா இருக்கும் போலவா. சரி சரி நான் அங்கிட்டு போய் வாங்கி தந்துக்கிறேன் போமா நீனும் உன் கடையும். என்னென்ன கடை வச்சுவீங்களா வியாபாரம் பண்ண போறாங்கன்னு தெரியல, கஸ்டமரை ஒரு இது பண்ண தெரியல.
பெரிய ஆடிக்காரு வாங்க வந்த கஸ்டமர் இவர். அஞ்சு ரூபாய்க்கு வாடா வாங்க திண்டு வந்துவிட்டு பேச்சு கஸ்டமரா
ஓடுறா. இவன் ஊர் எல்லையிலே அவனை பார்க்க கூடாது இனிமேல்.
ஆஹா, ஜெயின்சா கடை வாடகை கடை வாசம் இங்கே அடிக்குதே. ஆ, ஊர்பட்ட வாடகை விட சுட்டு வச்சுக்கிறா ஜெயின்சா. கேளுங்களேன்.
மாமி எனக்கு ரெண்டு வாடை வாங்கி தாங்க மாமி.
இருடி இரு, நம்ம ஜெயின்சா கடை வச்சுக்கிறா, வாடகை வாங்கிங்க போயிட ஏழுமா விட்டுவாளாவ. மடி நெருங்கிய நண்பிமா எனக்கு ஜெயின்சா. ஜெயின்சா நான் வந்துட்டேன்.
எல்லாரும் வாங்க வாங்க. ஆஹா, இன்னைக்கு ஒரு வியாபாரம் இருக்குது, எல்லாம் வந்துருச்சுங்க ஜனங்க.
என்னடி ஜெயின்சா வாடா எவ்வளோ ஜெயின்சா, அழகா எவ்வளோ அடிக்க வாடா, நல்ல பெரிய பெரிய ஆளவளமா வச்சுக்கிறா.
என்ன கடை திறந்ததுலேருந்து வர்ற ஆளுவ பூரா உருப்படி இல்லாத ஆளுவெல்லாம் வருது. அஞ்சு ரூபாடி ரசீதா வாடா.
ஜெயின்சா ஒரு வாடகை கூட தின்னு பார்க்கலாமா ஜெயின்சா?
வாடா அஞ்சு ரூபா, காசை கொடுத்துப்புட்டு எத்தனை வேணாலும் தின்னு பார்க்கலாம்.
ஜெயின்சா நான் உனக்கு விளாக் எடுக்கிறேம்மா, எடுத்தோம்னா செம்ம வியாபாரம் ஓடும். எப்படி?
நானே ஒரே ஒரு விளக்கு தான் எடுத்துட்டு வந்துக்கிறேன், அதை நீ எடுத்துக்கிட்டு போயிட்டு என்ன பண்றது, இருட்டாயிருச்சுண்டாக்கா. அதெல்லாம் தரையலாது போ தொலைஞ்சு.
அடி பண்டி பொம்பளை ஜெயின்சா, விளக்கு இல்ல விளாக் யூடியூப் சேனல்ல போட்டு விட்டோம்னு வச்சுக்க, உன் கடை செம்ம வியாபாரம் ஓடும்.
ஆமா, என் கடை அப்படியே சென்னை சில்க்கு பாரு, வியாபாரம் ஓடுறதுக்கு. பொங்கல் ஓடியாங்கிட்டு வியாபார நேரத்தில் வந்து டார்ச்சல் பண்ணாம.
சரிடி ஜெயின்சா, ஆமா ரொம்ப இது பண்ணாம ஒரு பத்து வாடா மடிச்சு கொடு. ஆமா
அடி பத்து வாடாவா அம்மடி, இவன் பெரிய வியாபாரமெல்லாம் தெரியுது. என்னங்க அங்கே என்ன வேலையை பார்த்து கிடைக்கிறியா? இங்கே அந்த காசை வாங்கிட்டு இந்த வாடாவை மடிச்சு கொடுக்க.
அடி எல்லாம் காசு இல்லாடி மறந்துட்டேன் ஜெயின்சா. சரி தொலைஞ்சிட்டு போகுது, இது கடை பிடிச்சி போகல, வீட்டில் தான் வாங்கிட்டு போறியா ஜெயின்சா?
இல்லை உள்ள இதான் மொதல் வியாபாரம், நீ இருக்கிற காசை கொடுத்துட்டு போ, நான் மிச்சத்தை வந்து வீட்டுலண்டா வாங்கிக்கிறேன்.
ஆ எவ்வளோ அடிக்குது? ஒன்று ரெண்டு மூணு ரூபா தானே அடிக்குது ஜெயின்சா. தேவையில்லையா?
முசாபர்கிட்ட கூட கொஞ்சம் காசு கூட வைக்குமா? எதுக்கு இந்த மூணு ரூபாயா தூக்கிட்டு வந்து ஆளுக்கு ஒரு ரூபாயா கொண்டு போய் இந்த பள்ளியாசை உண்டியல்ல போட்டுட்டு போங்க. வாடா வேணுமா வாடா, கடங்கிறக்குள்ளதான் இங்கேயும் வந்து வாங்கிருங்க காசு எடுத்துக்கிட்டு வந்து. எவ்வளோ இருந்தாலும் இதான் அவன் முதல்ல போட்டு வச்சுக்கிறான். உங்களுக்கு கடன் வேணுமா கடன்?
உம்மா ஜெயின்சா கடையை போட்டு போயிட்டு ஓவரா பேசாதாமா, பாத்துக்க.
உச்ச குடும்பி நீ எல்லாம் வாய் பேசாத, உன் மேலாம் ஆங்காரத்தில் வைக்கிறேன், என்னைய கொதிக்கிற எண்ணெய் அள்ளி மூஞ்ச ஊற்றி விட்டு போடா சந்திரனிப்பா. ஓடுறே கொஞ்சம் ஓரமா நில்லுங்கள் ஓமா, கஷ்டமா இருக்க வழி விட்டு. ஆ வாங்க, என்ன செய்து நல்லா இருக்கிறீங்களா? ஐயானா என்னம்மா வேணும்? பச்சை பிள்ளைக்கு தெரியுது ஒரு கடையில் போய் சாமான் வாங்கணும்னா அதுக்கு முன்னாடி காசு கொடுக்கணும்னு. இவ்வளோ வந்திக்கிறாளோம்மா மூணு ரூபாயை தூக்கிக்கிட்டு. தள்ளி நில்றி உச்ச குடும்பி.
சில தொழில்நுட்ப காரணங்களால இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங் Muthupettai fun YouTube channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல நான் உங்களை மீட் பண்றேன்.